Hi friends, இன்றைக்கி ஒரு
hi friends, இன்னைக்கு வந்து நம்ம நாற்பது பேத்துக்கு எப்படி சாம்பார் வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
நாற்பது பேருக்கு இன்றைக்கி நிஷா அன்னதானம். ஹாய் ஹாய், முத்தம்லாம் கொடுக்குறா. குட் எங்க குட் மார்னிங்கா? ஆ good morning. நாற்பது பேருக்கு தாத்தா பாட்டிங்களுக்கு அன்னதானம் கொடுக்க போகிறா நிஷா. அதுக்காக சாம்பார் போடுறது.
அதுக்கு ஜீரகமும் வெந்தயமும் அப்புறம் கடுகும் மூணும் அரை அரை ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கோம், அதை போட்டுடலாம்.
என்ன வந்துட்டு வந்து
மூணு பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
அப்புறம் கொஞ்சம் நான் வந்து நில்லு பாப்பா. எட்டி
இது கூட சில அஞ்சு வகையான காய்கறி வந்து நம்ம சேர்த்துருக்கோம்.
கேரட்டு, கத்தரிக்காய், பீன்ஸு, அவரைக்காய், உருளைக்கிழங்கு. ஆ
ம்
அப்பா, இது வந்து சாப்பாட்டுக்குள்ள சாம்பார் இல்லைங்க, வெண்பொங்கலுக்குள்ள சாம்பார்.
ஆமாங்க.
ஓகே,
அதுக்கப்புறம் கால் கிலோ துவரம் பருப்பும் ஒரு ஐம்பது வந்து பாசி பருப்பும் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம். இது கூட வந்து ரெண்டு தக்காளி மூணு பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லையும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம்.
பருப்பு. ஆ சட்டி தான் பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஆ
ஏன் பத்தாது,
கால் கிலோ பருப்பா இது கூடவா?
கால் கிலோ தான்.
பாகையில் ஒரு கிலோ மாதிரி தெரியுது.
இது கூட ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து கரைச்சி வச்சிருக்கோம். அந்த புளி கரைசல், ஒரு கை அளவுக்கு கல் உப்பு, சாம்பார் பொடி மூணு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி.
மூணு ஸ்பூனுன்ட்டு மூணு பாக்கெட்டை கொட்டிக்கிட்டு இருக்க.
மூணு பாக்கெட்டில் ஒரு பாக்கெட் ஒரு பாக்கெட்டில் ஒரு ஸ்பூன் தான் இருந்துச்சு.
எங்க
ஆ ஆ
இந்த தொண்டா கொடுப்பாங்க,
இந்த
பால்வாடியில் எந்த சோறு தான் கொடுப்பாங்களா? பருப்பு சோறா? எவ்வளோ அறிவாளி பற்றியா?
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்,
இதான் கொடுப்பாங்க.
அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். ஏன்னா நம்ம வயசான தாத்தா பாட்டிங்களுக்கு தான் அன்னதானம் நம்ம கொடுக்க போகிறோம். வீட்டில் சேர்க்கறதா இருந்தால் கொஞ்சம் காரமாக கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான்.
அவ்வளோதான்
இப்போ நல்லா கொதிச்சு காயெல்லாம் வெந்து வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான வெண்பொங்கல் சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆயிடும்.
சாம்பார். ஆ அம்மா ஏன்ப்பா ஆடுற? ஆ
கோயில் இருக்குனால ஒரு அத்தி ஜூஸ் கொடுக்க போனதுனால ஆ அங்க ஒரு அத்தி மோர் கொடுத்தாங்க.
ஆமாம், ஜூஸ் கொடுக்க. ஆ ஆ ஆ மோர் கொடுத்தாங்களா? நீ குடிச்சியா வாங்கி?
நாங்களே யாருமே வந்து
சரி சரி, ஓகே, பாய் சொல்லுதியா?
பா.
Bye bye Nisha, பாய்.
bye.